ஃப்ளிப்கார்ட் அமேசான்ல ஆஃபர் வரும்னு தெரியும். ஷாப்ஸில் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஆஃபர் வரும்னு எதிர்பார்த்திருக்கீங்களா? ஷாப்ஸி அவங்களோட கிராண்ட் ஷாப்பிங் மேலாவை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுல எதிர்பார்க்காத மாதிரியா வேற லெவல்ல ஆஃபர் இருக்குங்க. அமேசான் ஃப்ளிப்கார்ட்ல நம்ம பெரிய பெரிய ப்ராடக்ட்டுக்கு ஆஃபர் பார்ப்போம். ஆனால் ஷாப்ஸில் நம்ம குட்டி குட்டி ப்ராடக்ட்ஸ்க்கு ஆஃபரை பார்க்க முடியுது. இங்க நிறைய பொருட்களை வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உள்ளே பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஒரு மொபைல் ஸ்டாண்டை எழுபது ரூபாய்க்கு வாங்க முடியுது. இந்த மாதிரியான ஒரு டெக்கரேட்டிவ் ப்ராடக்டை ஐம்பது அறுபது ரூபாய்க்கு வாங்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான நிறைய குட்டி குட்டி பொருட்களுக்கு தாறுமாறான ஆஃபர்ஸ் இருக்கு. இதுக்கு மேல நீங்க டிடபிள்யூஎஸ் வாங்குறீங்களா, கம்மி பிரைஸ்ல இருக்கு. ஹூடிஸ் வாங்குறீங்களா, ரொம்ப கம்மி பிரைஸ்ல இருக்கு. Men's wear, fashion accessories, women's wear, sports shoe, casual shoe போல பல ப்ராடக்ட்டுக்கு தாறுமாறான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த grand shopping Mela எத்தனை நாள்னு அவங்க மென்ஷன் பண்ணல. ஸோ வர ஆஃபர் எல்லாமே நம்மளோட Telegram சேனல்ல ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். Telegram சேனல் லிங்க் பயோல இருக்கு. அப்படி இல்லைன்னா Telegramல போயிட்டு at offer zone twenty twenty அப்படின்னு சர்ச் பண்ணீங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பிளஸ் மெம்பர்ஸோட நம்ம சேனல் வரும். ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கீழே ஜாயின் Telegram here அப்படின்ற லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி கமெண்ட்ல போய் பாருங்க. அங்க ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்ஸியோட ஆஃபர் எத்தனை நாள் இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணல. ஸோ ஆஃபர் முடிகிறதுக்குள்ள உங்களுக்கு தேவையான ப்ராடக்டை அள்ளிக்கோங்க.